அண்ணா எவ்வளோண்ணே வாங்கியிருக்கீங்க?
விறுவிறுப்பான இதுவா ஐம்பதாயிரம் ரூபா.
ஆ ரெண்டுண்ணே ஐம்பதாயிரம். எவ்வளோண்ணே சொன்னாங்க?
மூணு ஐம்பதாயிரம்.
மூணு ஐம்பதாயிரமாண்ணே? ஓகேண்ணே, அதையும் அப்படியே காமிங்கண்ணே. அவங்க எவ்வளோண்ணே சொன்னாங்க?
அவங்க ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சொன்னாங்க.
அவங்க அறுபது அறுபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
அறுபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. எத்தனை கிலோண்ணே கறி மதிப்பு நீங்கள் போட்டிருக்கீங்க? அவங்க எவ்வளோண்ணே போட்டு சொன்னாங்க கறி மதிப்பு?
ஒரு நாற்பத்தஞ்சி கிலோ.
ஐம்பது கிலோ, நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோ இருக்கும் கறி கடை ரேட்டு.
நாற்பது. கடை ரேட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஃபங்க்ஷனுக்கு வாங்கிருக்கீங்களாண்ணே? ஓகேண்ணே.
கடையை விட ஒரு நூறுரூவா கூட இங்கே.
எத்தனை வருஷத்துக்கு கடைண்ணே இது? எத்தனை வருஷத்துக்கு கடைண்ணே அது? எத்தனை வருஷத்துக்கு கடைண்ணே?
தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும்,
ஆ
ஆறு இது நாலு பல்.
வாங்குறவங்களுக்கு தான் தெரியும்.
இது நாலு பல்லு ரெண்டும்.
அது பல்லு இல்லை.
ஆ ஆ அது ரெண்டும் பல் போடல.
அது பண்டு பல்லு போடல. ஆ மூணு கிடாவுமே வந்து பெரிய கிடா வந்து ஒன்றே ஒன்றரை வருஷ கிடா.
பல் போடல.
இது ரெண்டுமே வந்து ஒம்பது மாதம் எட்டு மாதம் கிடா. அருமையான கிடாங்க. மூணுமே காயடிக்காத கிடா. கொடியாட்டு வாயோட சேர்ந்ததுங்க. இந்த கிடா வந்து சூப்பர் கிடா. அவங்க வாங்கிட்டாங்க, ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டாங்க. இந்த கிடா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend.